பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்று சென்னை திரும்பிய தமிழக வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டியில் மகளிர் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த துளசிமதி வெள்ளிப் பதக்கத்தையும் திருவள்ளூரைச் சேர்ந்த மனுஷா ராமதாஸ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல மகளிர் பேட்மிண்டன் ஒற்றையர் SH6 பிரிவில் ஓசூரைச் சேர்ந்த நித்யஸ்ரீ சிவன் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். இந்த நிலையில் பதக்கம் வென்ற 3 வீராங்கனைகளும் சென்னை வந்தடைந்தனர். இதையடுத்து விமான நிலையத்தில் வீராங்கனைகள் மூவருக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு கொடுத்துள்ளனர்.
சின்ன வயசில் எங்கள் அப்பா பேட்டு பிடிக்க சொல்லி கொடுத்ததுலேருந்து என்னோட கனவு பேரா ஒலிம்பிக்கில் விளையாடணும், ஒலிம்பிக்கில் கலந்துக்கணும் அப்படின்றது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த கனவு நிறைவேறியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு எஸ்டிஐடியில் ப்ராக்டிஸ் பண்ணி வளர்ந்த பொண்ணு. நான் இது இந்த இடத்துல ரொம்ப பெருமையாக சொல்ல விரும்புகிறேன். காஞ்சிபுரம் எஸ்டிஐடி ஸ்டேடியமில் நான் அங்கே தான் ஓட கற்றுக்கிட்டதே. அங்கே தான் எஸ்டிஐடி கொடுக்குற எல்லா சலுகைகளையும், எல்லா ஸ்கீம்ஸ்னாலையும், சிடிஎஸ் ஸ்கீம் எல்லா ஸ்கீம்னாலையும் அதில் பயனடைஞ்சு நான் இங்கே வந்திருக்கிற.